இந்த விடாமுயற்சிங்கிற தன்மையில வந்து ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அது என்ன விடாமுயற்சி தன்மையில இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன இருக்குது? ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டதும் அது எவ்வளவு தூரமா இருந்தான்னா, எவ்வளவு காலமா இருந்தானா, எவ்வளவு நேரம் இருந்தாலும் என்ன, அதை நாம தேடிட்டு போய் அடையிறது, அதை தேடி நாம போறது. ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டுறோம் அப்படின்னா அதற்குண்டான சரியான தரும் வரை அதே எண்ணத்துல இருக்கிறது, தவம் மாதிரி. ஆனா அதை நம்ம தேடி போறது இல்லை. இது ரெண்டாவது கேடர். முதல் கேடர் வந்து எவ்வளவு தூரம், எவ்வளவு காலம், எவ்வளவு நேரம்னாலும் அதை தேடிட்டு நாம போறது. இன்னொன்னு வந்து எவ்வளவு எவ்வளவு காலமா இருந்தாலும் அதை வெயிட் பண்ணி அந்த தருணம் வர வரைக்கும் அந்த எண்ணத்திலேயே இருக்கிறது, எண்ணத்தை மாத்திக்காம இருக்குது. நாம அதை தேடி போறது இல்லை, இருந்த இடத்துலயே அது கிடைக்கிறது பொறுமையா இருக்கு. மூணாவது டைப் என்னன்னா, சாதாரண முயற்சியில வந்து அதிக மகிழ்ச்சி வந்து கிடைக்காம முதல்ல வந்து கிடைக்கிற ஒரு விஷயத்தை வச்சு முதல்ல தன்னை திருப்தி செஞ்சுக்கிறது. நம்ம ஒரு சாதாரணமா சிம்பிளா கிடைக்கிற விஷயத்தை வச்சு முதல்ல வந்து அடிப்படை தேவையை நிறைவேற்றிட்டு திருப்தி அடைஞ்சுக்கிறது. அங்க அந்த கொள்கை லட்சியம் அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் தன்னுடைய பேராசை அந்த கொள்கை லட்சியத்தை வளர்த்துக்கிறதுக்காக இன்னொரு விஷயத்தையும் ஏற்கனவே இருக்கிறது கெடாம தானாக தேடி சென்று அதிக காலத்தையும் நேரத்தையும் எடுத்துக்காம முயற்சி. புரியுதுங்களா? மூணு டைப் விடாமுயற்சியில. ஒண்ணு வந்து எவ்வளவு தூரம், எவ்வளவு காலம், எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி தான் தேடி போறது. இன்னொன்னு வந்து எவ்வளவு காலமானாலும் வெயிட் வெயிட் பண்ணி தன்னை தேடி வர்றதுக்கு பொறுமையா இருக்குது. இன்னொன்னு வந்து முதல்ல சிம்பிளா தான் வாழ்க்கைக்கு உண்டான மெத்தட்ல ஏதோ ஒரு சிம்பிளான முயற்சியில வந்து அது லட்சியமா இல்லைனாலும் சரி, இதா இருந்தாலும் சரி, முதல்ல சிம்பிளான ஒரு முயற்சி எடுத்து முதல்ல திருப்தி ஆகிக்கிறது. அதுக்கப்புறம் அந்த முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப தூரம் போகாம சிம்பிளான டைம்லயே வெயிட் பண்ணியிருந்தோ அல்லது சிம்பிளான தூரம் போயோ இன்னொரு நம்ம கொள்கையை வந்து லட்சியம் பண்ணிக்கிறது. இது மூணு வகையான தன்மைகள் இயற்கையிலே இருக்கு.